மழை பெய்ய போகிறது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இது எப்படி ஆங்கிலத்தில் சொல்றது? மழை பெய்ய போகிறது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். முதல்ல உறுதியாக நம்புகிறேன் அதை முதல்ல எடுத்துக்கணும். இதுல உறுதியாக நம்புகிறேங்கிறத முதல்ல எடுத்துக்கணும். நம்புகிறேன்னா யாரு? நான் தானே. அப்ப ஐ I am sure. அதை எப்படி எழுதணும்? உறுதியாக நம்புகிறேன். I am sure, I am sure. இதுல ரெண்டு சென்டென்ஸ் இருக்கு. மழை பெய்ய போகிறது ஒண்ணு, நான் உறுதியாக இருக்கிறேங்கிறது ஒரு சென்டென்ஸ். ஆக ரெண்டு சென்டென்ஸையும் நம்ம எழுதுறோம். முதல்ல மழை பெய்ய போகிறது அப்படிங்கிறத பின்னாடி வரணும். I am sure மழை பெய்ய போகிறது, it is going to rain. இப்போ ரெண்டு சென்டென்ஸ் இருக்கு. இதை இணைக்கிறதுக்கு ஒரு சபார்டினேட்டிங் கன்ஜங்ஷன் வேணும். அது ரெண்டையும் இணைக்கும். Introducing the noun clause. Going to ரெயின்ங்கிற noun class இணைக்கிறதுக்கு இந்த தெட்டுங்கிற சப்பார்டினேட்டிங் கன்ஜங்ஷனை நம்ம கண்டிப்பாக அதில் எழுதணும். அதை எழுதினாதான் இந்த ஃபாலோ பண்ற அந்த அந்த noun clause it is going to ரெயின்ங்கிற வார்த்தை சேர்ந்தாதான் ஒரு முழுமையான வாக்கியம் கிடைக்கும். I am sure that it is going to rain. அடுத்தது, அவர் எப்போ வருவார்னு எனக்கு தெரியாது. இது எப்படி சொல்றது? எனக்கு தெரியாது, அதை முதல்ல கொண்டு வரணும். அது எப்படி ஆங்கிலத்தில் எழுதுறது? I don't know, I don't know. எனக்கு தெரியாது. எது தெரியாது? அவர் எப்போ வருவார்னு. எப்போ என்பதற்கு when, he will come. எப்போ வருவார், எப்பொழுது என்பதற்கு when. I don't know when he will come. இது ஃபியூச்சர்ல இருக்கு. He will come, எப்போ வருவார்னு. அப்ப இந்த இடத்துல I don't know when he will come. இந்த வென்னுங்கிறது ஒரு சபார்டினேட்டிங் கன்ஜங்ஷனா இருக்குது. இதுல எதை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு? நவுன் கிளாஸை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு. அடுத்தது, நீங்க தப்பு பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அதை எப்படி எழுதுறது? முதல்ல நினைக்கிறேன். நினைக்கிறேன்னா யாரு? நான் தானே. I think. என்ன நினைக்கிறேன்? I think. என்ன நினைக்கிறேன்? நீங்க தப்பு பண்ணிட்டீங்கன்னு. ஆக இதுல ரெண்டு சென்டென்ஸ், I திங்க்னு ஒண்ணு, இன்னொன்னு நீங்க தப்பு பண்ணிட்டீங்க. அப்ப நீங்க தப்பு பண்ணிட்டீங்கன்னு எப்படி எழுதுறது? You have made a mistake, you have made a mistake அப்படி எழுதணும். I think ஒரு வாக்கியம். அடுத்து you have made a mistake, இது நவுன் கிளாஸ். இந்த ரெண்டு கிளாஸையும் இணைக்கிறதுக்கு தெட்டுங்கிற கன்ஜங்ஷனை நம்ம சேர்க்கணும். I think you have made a mistake ரெண்டு சேர்க்கறதுக்கு தெட்டுங்கிற கன்ஜங்ஷன் நம்ம சேர்த்தாதான் இந்த நவுன் கிளாஸ் இதோட சேரும். You have made a மிஸ்டேக்ங்கிற noun class நமக்கு கிடைக்கும். அதுதான் மெயின் கிளாஸ் இதுல. அடுத்தது, அவர் சொன்னது எனக்கு கேட்கவில்லை. அவர் சொன்னது எனக்கு கேட்கவில்லை, அதை முதல்ல கொண்டு வரணும். I didn't hear, I didn't hear.
எது? அவர் சொன்னது. அவர் சொன்னது he said. இதுலயும் ரெண்டு ச- வாக்கியம் இருக்கு. I didn't hear, அடுத்தது he said, அவர் சொன்னது. அந்த he said எழுதிட்டு இது ரெண்டையும் இணைக்கிறதுக்கு, இந்த நவுன் கிளாஸை இணைக்கிறதுக்கு I didn't ஹியருக்கு பக்கத்துல எதை போடணும்? வாட்டுங்கிற ரிலேட்டிவ் ப்ரொனவுனை போடணும். இது வந்து வாட் என்பது ரிலேட்டிவ் ப்ரொனவுன். இதுல I didn't hear what he said, சரியான மீனிங் இதுதான். I didn't hear what he said. அவ அதுல எல்லாம் இதெல்லாமே கன்ஜங்ஷன், தெட்டு வென்னு தெட்டு மறுபடியும். ஆக இந்த கன்ஜங்ஷன்லாம் நம்ம குறிப்பிட்டு சொல்றோம். சரி, அவர் சொன்னது எனக்கு கேட்கவில்லை. அது ஆங்கிலத்தில் I didn't hear what he said. அடுத்தது, மருத்துவர் என்னை மது அருந்துவதை தவிர்க்க சொன்னார். முதல்ல அஹ், இதை எப்படி சொல்றது? மருத்துவர் சொல்றது வந்து அட்வைஸ்னு சொல்லக்கூடாது, அதை நம்ம வந்து சஜஷன்னு சொல்லணும். அப்ப மருத்துவர் என்னை மது அருந்துவதை தவிர்க்க சொன்னார், அதை சஜஸ்டட்னு சொல்லணும். The doctor suggested, யாரு? என்னை. The doctor suggested me, என்ன சொன்னாரு? சஜஸ்டட் மீ மது அருந்த கூடாதுன்னு. Abstain from drink, abstain from drink. The doctor suggest me abstain from drink, தவிர்க்க சொன்னார், மது அருந்துவதை தவிர்க்க சொன்னார். இப்ப சரியான சென்டென்ஸ். இப்போ இதுக்கு இடையில ரெண்டு இருக்கு. அப்ஸ்டைன் ஃப்ரம் ட்ரிங்க்ங்கிறது ஒரு நவுன் கிளாஸ். இதற்கு இடையில ரெண்டையும் சேர்க்கறதுக்கு டூங்கிற கன்ஜங்ஷனை போடணும், சப்பார்டினேட்டிங் கன்ஜங்ஷன். ஆக the doctor suggest me to abstain from drink, சரியான வாக்கியம். மருத்துவர் என்னை மது அருந்துவதை தவிர்க்க சொன்னார் என்பது சரியான sentence. The doctor suggest me to abstain from drink. இது மாதிரி நம்ம ட்ரை பண்ணா ஈஸியா ஆங்கிலம் கத்துக்கலாம். Thank you.